இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதலாவது ரீயூசபிள் ஹைபிரிட் விண்கலமான டூமி ஒன் என்ற விண்கலம் இன்றைய தினம் சென்னை ஈசிஆர் கடற்கரையில் வைத்து விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த விண்கலமானது தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்டார்ட் நிறுவனமான ஸ்பேஸ் ஒன் இந்தியா மார்டின் குரூப் குழுமத்துடன் இணைந்து மறுபயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் மிஷன் ரூமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் ரூமி ஒன் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டுள்ளது. மூன்று புள்ளி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்ட இந்த ராக்கெட் வானில் எண்பது கிலோமீட்டர் உயரமே பறக்கக்கூடிய திறனுடையது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டால் ஒரே ராக்கெட்டை பயன்படுத்தி பல முறை செயற்கைக்கோளை ஏவ முடியும் என்பதுடன் இதற்கான செலவு குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மூன்று செயற்கைக்கோள்களையும் பூமியிலிருந்து அதிகபட்சம் எண்பது கிலோமீட்டர் நிலைநிறுத்திவிட்டு டூமி ராக்கெட் பூமிக்கு திரும்பிவிடும். வழக்கமான செயற்கைக்கோள்களை குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதையில் செலுத்தியவுடன் ராக்கெட்டின் ஆயுட்காலம் முடிந்துவிடும். மிஷன் ரூமி ராக்கெட் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திய பின் பூமிக்கு திரும்பும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது.